5월은 대한민국에서는 가정의 달이라고 이렇게 표현도 하죠.
கொரியாவில் மே மாதம் குடும்ப மாதம் என்று அழைக்கப்படுகிறது.
또 다른 나라는 어떤지 모르겠습니다만 한국은 5월이 되면 5월 5일 어린이날이 있고 5월 8일 어버이날이 있고 또 5월 15일 스승의 날이 있고 또 우리 5월 18일
கொரியாவில் மே 5 குழந்தைகளின் தினம், மே 8 பெற்றோர்கள் தினம், மே 15 ஆசிரியர் தினம், மே 18 பரலோக பெற்றோர் தினம், மே 21 திருமணமான தம்பதியரின் தினம்.
하늘 어버이날이 있고 또 5월 21일이 부부의 날도 있고 어버이의 날은 부모님에 대한 은공을 다시 한번 기억하고 생각하라는 뜻에서 또 주어진 날 아니겠습니까?
பெற்றோர்கள் தினம் என்பது நமது பெற்றோரின் அன்பையும் கிருபையும் நினைவுபடுத்தும் நாளல்லவா?
또 어린이날 같은 경우는 어린이의 그 미래를 생각하면서 그들을 위해주라는 뜻에서 제정된 것으로 알고 있습니다.
எனக்கு தெரிந்தவரை குழந்தைகளின் தினமானது பிள்ளைகளை போற்றும் நோக்கத்துடன் ஏற்படுத்தப்பட்டது.
그럼 5월 18일 하늘 어버이날에 하늘 부모님에 대한 그 은공을 우리가 또 잊지 말고 생각할 줄 아는 그런 우리가 되어야 되겠습니다.
அப்படியானால் மே 18 பரலோக பெற்றோர் தினத்தில் நமது பரலோக பெற்றோரின் அன்பையும் கிருபையும் நாம் நினைவு கூற வேண்டும்.
하늘 부모님 꿈이 뭐냐 하면 하늘의 왕 같은 제사장 그 자격을 우리 자녀들이 다 얻게 하시는 것입니다.
தங்கள் பிள்ளைகள் பரலோக ராஜ ஆசாரியத்துவ தகுதியை பெற வேண்டும் என்பதே நமது பரலோக பெற்றோரின் விருப்பமாகும்.
그래서 이 땅에 때로는 고난도 주시고 여러 가지 참 슬픔, 아픔, 또 고통, 또 괴로움, 우리가 이제 천국에 가서 누려야 할 영원한 그 행복과 평화에 반대되는 개념이 이렇게 많이 존재하고 있다는 사실을 전부 경험하게 하나님께서는 해주십니다.
அதனால்தான் அவர்கள் சில சமயங்களில் நாம் இந்த பூமியில் துன்பப்படுவதை அனுமதிக்கிறார்கள். பரலோகத்தில் நாம் அனுபவிக்க வேண்டிய நித்திய மகிழ்ச்சி மற்றும் சமாதானத்திற்கு மாறாக கஷ்டங்களை அனுபவிக்கவே தேவன் அனுமதிக்கிறார். இந்த அனுபவங்கள் நமக்கு கொடுக்கப்படும் போது நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
이런 경험을 하게 해주실 때 우리 모두는 감사하는 마음을 잊어버리면 안 되겠습니다. 모든 일들이 쉽기만 하면, 내 마음대로 모든 것이 되기만 한다면 그 사람의 그 미래는 장담할 수 없습니다.
எல்லாம் நாம் விரும்பியபடி நடந்தால் நம்மால் எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது.
책망 한 번도 하지 아니하고 잘못해도 오냐오냐 해서 키운 아이는 나중에 그 미래가 어떻게 됩니까?
கண்டிக்காமல் வளர்க்கப்படும் குழந்தையின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? பிள்ளையின் எதிர்காலம் தவறாகிவிடும்.
잘못될 수밖에 없습니다.
தங்கள் குணத்தை வளர்க்கும்போது அவர்கள் தவறான செயல்களை செய்வார்கள்.
인격의 그 형성에 있어서 상당히 좋지 못한 부정적인 어떤 그 일들을 저지를 수밖에 없도록 되어 있습니다. 그러나 잘못된 일을 저질렀을 때 부모님이 이런 것은 이렇게 해서는 안 된다 하고 자꾸만 일침을 주고 거기에 따른 어떤 체벌이 있게 된다면 아이는 옳은 길과 그른 길을 구분할 줄 아는 이런 지혜가 생긴다고 합니다.
இருப்பினும் தன் பிள்ளை தவறு செய்தால் பெற்றோர்கள் தண்டனையுடன் கடுமையாக கண்டிக்கும் போது பிள்ளைகள் சரியானதையும் தவறானதையும் வேறுபடுத்தும் ஞானத்தை பெறுகிறார்கள் என்று ஜனங்கள் சொல்கிறார்கள்.
그래서 우리 하늘 부모님께서 때로는 이스라엘 백성들을 광야와 같은 그런 길로 때로는 양식이 부족해 보이기도 하고 물이 없어 보이는 그런 어떤 척박한 곳으로 인도도 하셨지만 마침내는 그들에게 어떤 결과를 만들어 주셨습니까?
அதனால்தான் நமது பரலோக பெற்றோர் இஸ்ரவேலர்களை உணவோ தண்ணீரோ இல்லாத வனாந்தரத்தில் வழிநடத்தினார். இருப்பினும் அவர்களுக்கு என்ன பலன் கிடைத்தது?
예, 마침내는 그들이 복받을 수 있는 그런 길을 하나님께서 만들어 가셨거든요.
இறுதியாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக தேவன் ஒரு வழியை ஏற்படுத்தினார்.
예, 우리 이제 복음의 길도 그렇습니다.
சுவிசேஷ பாதையிலும் இதுபோன்றுதான்.
때로는 편안한 길도 있고 쉬운 길도 있고 여러 가지 많은 방향의 길이 있겠습니다만 아버지 어머니께서 이끄시는 길은 모두가 다 옳은 길이라는 사실을 잊지 마셔야 되겠습니다.
சில சமயங்களில் சௌகரியமான மற்றும் சுலபமான பாதைகளும் இருக்கக்கூடும். ஆனால் தந்தையும் தாயும் வழிநடத்தும் ஒவ்வொரு பாதையும் சரியான பாதை என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
예, 척박한 광야와 같은 길로 인도하더라도 감사합니다.
அவர்கள் நம்மை வெறுமையான வனாந்தரத்திற்கு வழிநடத்தினாலும் சரி, நாம் நன்றி செலுத்தி தேவன் நமக்காக அழகிய சித்தத்தை கொண்டிருக்கிறார் என்று நினைக்க வேண்டும்.
여기에는 분명 하나님의 우리를 위한 아름다운 어떤 뜻이 계실 것이다. 믿고 그 길로 진행하시게 되면 거기에는 반드시 좋은 것을 얻을 수가 있습니다만, 이런 깨달음 없이 왜 하나님은 내게만 이런 가혹한 시련을 주실까?
நாம் அந்த பாதையை விசுவாசித்து பின்பற்றினால் நன்மைகளை பெறுவோம். இருப்பினும் அவர்களின் சித்தத்தை உணராமல், ஏன் தேவன் எனக்கு இதுபோன்ற கடுமையான சோதனைகளை கொடுக்கிறார்?
왜 우리 가정에만 이런 아픔을 주실까?
அல்லது ஏன் தேவன் என் குடும்பத்தை இந்த வேதனையை அனுபவிக்க அனுமதிக்கிறார் என்று யாராவது நினைத்தால் அவரது எதிர்காலம் சாதகமற்றதாக இருக்கும்.
이런 식의 어떤 생각을 갖게 된다고 한다면 그 사람의 그 미래는 옳지 못한 그런 어떤 그 결과를 얻을 수밖에 없습니다. 예, 그래서 고린도전서 10장에도 광야 40년 동안에 원망하는 자들이 다 어떻게 했다고 했죠?
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் வனாந்தரத்தில் முறுமுறுத்தவர்களுக்கு என்ன நடந்தது?
예, 왜 그런 말씀이 기록되어 있느냐 하면 하나님께서는 그런 과정을 통해서 우리 자녀들이 하늘의 왕 같은 제사장의 어떤 자격을 얻을 수 있도록 그 길을 마련하고 계십니다.
தேவன் தம்முடைய பிள்ளைகளை இதுபோன்ற செயல்முறையினால் பரலோகத்தில் ராஜ ஆசாரியத்துவத்தின் தகுதியை பெற வேண்டுமென விரும்புவதன் காரணத்தினாலே இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளது. தேவன் தமது பிள்ளைகளை சிறந்த இடத்தில் வைக்க வழியை ஆயத்தம் செய்கிறார்.
가장 좋은 자리에 자녀들을 앉히시고자 하시는 그 크신 뜻 가운데서 우리는 모르지만 우리 개개인에게는 보강해야 될 약점이 다 있습니다.
நாம் அவற்றைப் பற்றி அறிந்திருக்கவில்லை என்றாலும் நம் ஒவ்வொருவருக்கும் பலப்படுத்தப்பட வேண்டிய பலவீனங்கள் உள்ளன.
연약한 부분이 있고 단점이 있고 취약한 부분이 있습니다.
அனைவருக்குமே குறைபாடுகளும் பலவீனங்களும் உள்ளன.
이 취약한 부분들을 하나님께서는 그런 생활 환경 속에서 연단하시고 강하게 하셔서 영원한 천국으로 인도해 가시고자 하시는 것이 우리 하나님의 큰 사랑 가운데서 일어나는 작은 어떤 내용들입니다.
தேவன் நம்மை பரலோகத்திற்கு வழிநடத்தவே நம்முடைய பலவீனங்களை செம்மைப்படுத்தி அத்தகைய சூழ்நிலையில் வைக்கிறார். இவைகள்தான் தேவனுடைய மாபெரும் அன்பின் கீழ் நடக்கும் சிறிய காரியங்களாகும்.
예, 그래서 편안한 길, 쉬운 길, 내가 하고 싶은 길, 하고 싶은 어떤 길만 우리가 갈 것이 아니라 때로는 싫은 길이라 할지라도 복음에 필요한 길이라면 나서야 되겠죠.
எனவே சுலபமான பாதை அல்லது நாம் விரும்புகிற பாதையை மட்டும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. சில சமயங்களில் சுவிசேஷத்திற்கு அவசியமானால் நாம் விரும்பாத பாதையிலும் செல்ல வேண்டும்.
예. 내가 좀 고단해서 피하고 싶은 어떤 일이라 할지라도 복음에 필요한 일이라면 앞장서서 나설 줄 아는 그런 우리가 되어야 되겠습니다.
நாம் சோர்வடைந்ததால் அதை தவிர்க்க விரும்பினாலும் சுவிசேஷத்திற்கு தேவையானதை செய்வதில் நாம் முன்னணியில் இருக்க வேண்டும்.
하나님의 말씀을 아주 가볍게 여겨버리는 그런 사람이 있는가 하면 하나님의 말씀을 굉장히 중하게 여기는 사람들이 있습니다.
தேவனுடைய வார்த்தைகளை லேசாக எடுத்துக்கொள்பவர்களும் இருக்கிறார்கள், அதை தீவிரமாக எடுத்துக்கொள்பவர்களும் இருக்கிறார்கள்.
베드로는 밤새도록 바다에 그물을 내려봤지만 고기 한 마리 잡지 못했는데 예수님께서 그 새벽녘쯤에 돌아오는 그 베드로에게 물고기를 많이 잡았느냐 하니까 밤새도록 그물을 내려봤지만 한 마리도 잡지 못하였나이다.
பேதுரு இரவு முழுவதும் கடலில் வலை வீசினார், ஆனால் அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. இயேசு பேதுருவை நோக்கி, நீ திரளான மீன்களை பிடித்தாயா என்று கேட்டார். அதற்கு அவர், நான் ஒரு மீனை கூட பிடிக்கவில்லை என்று பதிலளித்தார்.
그러면 깊은 데로 가서 그물을 한번 내려보라.
ஆழத்திலே தள்ளிக் கொண்டு போய் மீன்பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்று இயேசு சொன்னார்.
이 그물 어구를 정리하고 챙겨온다는 것이 보통 어려운 일이 아니라고 합니다.
வலைகள் மற்றும் மீன்பிடிக்கும் பொருட்களை சரிசெய்வது மிகவும் கடினம் என்று சொல்லப்படுகிறது.
몸은 밤새도록 지칠 대로 지쳐 있는데 또다시 가보라 하니까 사람의 어떤 생각으로 보면 얼마나 귀찮은 일입니까?
அவருடைய உடல் களைத்திருக்க வேண்டும். ஆனால் இயேசு அவரை மீண்டும் போக சொன்னார். மனிதனுடைய கண்ணோட்டத்தின்படி இது எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும். அது மிகவும் கடினமான வேலையாகும்.
피곤한 일이고 힘든 일인데 예수님, 제가 좀 한숨 푹 자고 다음날 하면 안 되겠습니까?
பேதுரு அவரிடம், இயேசுவே, நான் முதலில் நன்றாக ஓய்வு எடுத்து மறுநாளிலே செய்யலாமா என்று சொல்லியிருக்கலாம்.
하고 이렇게 얘기할 수도 있었던 상황인데 베드로는 뭐라고 했습니까?
இருப்பினும் பேதுரு என்ன சொன்னார்?
그 말씀을 롯의 사위들처럼 여기지 아니하고 아주 중하게 여겼습니다.
அவர் லோத்தின் மருமகன்களைப் போல அவருடைய வார்த்தைகளை லேசாக கருதவில்லை.
그래서 어떻게 했죠?
அவர் என்ன சொன்னார்?
말씀에 의지해서 그물을 내리겠습니다.
ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன்.
그물을 내리고 나니까 어떤 변화가 일어났습니까? 이건 두 배 가득 잠길 만큼 고기가 가득히 이렇게 잡히는 놀라운 어떤 일들이 벌어졌습니다.
அவர் வலைகளை போட்ட பிறகு என்ன நடந்தது? அவர் மிகுதியான மீன்களை பிடித்ததால் இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக அவர்கள் நிரப்பினார்கள்.
그런 내용들이 왜 성경에 기록되어 있는가를 아셔야 되겠습니다.
இது ஏன் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
롯의 사위들은 결국 농담으로 여기다가 소돔 고모라 멸망 때 다 불태워 죽임을 당했고, 베드로와 같은 사람은 어땠습니까?
லோத்தின் மருமகன்கள் தேவனுடைய வார்த்தையை ஒரு நகைச்சுவையாக கருதினர். மேலும் சோதோம் கொமோராவின் அழிவின் போது அவர்கள் அழைக்கப்பட்டனர். இருப்பினும் பேதுருவைப் பற்றி என்ன? அவரால் செய்ய முடியாத ஒன்றாக இருந்தாலும் அவர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது கிருபையான விளைவுகளை அடைந்தார் அல்லவா?
자기가 애써서 노력해도 얻을 수 없었던 것이 말씀에 의지해서 진행하고 보니까 엄청난 아름다운 결과를 얻지 않았습니까? 우리 모두도 항상 성경에서 일러주신 어떤 가르침의 말씀을 지난날의 어떤 믿음의 선진들의 어떤 행한 결과가 성경에 그냥 이렇게 기록되었다고 보시면 안 되겠습니다.
இது கடந்த காலத்தில் விசுவாசத்தின் முன்னோர்கள் செய்தது என்று சொல்லி வேதாகம போதனைகளை வெறும் பதிவுகளாக மட்டுமே கருதிவிடக்கூடாது. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தின்படி வேதாகமம் என்ன செய்கிறது?
디모데후서 3장에 보면 성경은 구원에 이르는 뭘 준다고 했습니까?
அது நம்மை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானமுள்ளவர்களாக ஆக்குகிறதல்லவா?
지혜를 우리에게 제공한다고 되어 있지 않습니까? 예. 성경에서 그런 가르침이 왜 있는가를 이 시대에 살아가는 우리에게도 꼭 필요한 내용이라고 볼 수 있겠습니다.
வேதாகமத்தில் ஏன் இதுபோன்ற போதனை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பதிவுகள் இக்காலத்தில் நமக்கு அவசியமாக இருக்கிறது.
예.
நாம் எழும்பி எச்சரிக்கையாக இருந்து சுவிசேஷத்தை வாஞ்சையுடனே பிரசங்கிக்க வேண்டும்.
모두가 또 일어나서 깨어서 마지막 복음을 힘차게 또 전파할 수 있는, 그리고 또 잃어버린 형제 자매들을 다 찾아서 복음을 반드시 완성하겠다는 이런 어떤 노력이 있어야 되겠습니다.
மேலும் இழந்து போன நமது சகோதர சகோதரிகள் அனைவரையும் கண்டுபிடித்து சுவிசேஷத்தை நிறைவு செய்ய முயற்சிக்க வேண்டும்.
예.
அந்த முயற்சிகள் வாயிலாக தந்தைக்கும் தாய்க்கும் மகிழ்ச்சியையும் மகிமையையும் கொடுக்க முடியும்.
그런 어떤 노력 속에서 아버지께 기쁨을 드리고 어머니께 영광 돌리는 하나님의 말씀을 그 어떤 천금보다도 더 귀히 여길 수 있는 여러분과 제가 꼭 되셔서 아버지의 은혜를 갚고 어머니 은공을 또 보답할 수 있는 복된 이 한 해가 꼭 되도록 다시 한번 노력하고 또 결심해 봅시다.
மேலும் தேவனுடைய வார்த்தையை சுத்த பொன்னிலும் மேலாக கருதுவோமாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டில் தந்தை தாயின் அன்பிற்கும் கிருபைக்கும் கைமாறு செலுத்துவதற்கான முயற்சிகளையும் தீர்மானத்தையும் மேற்கொள்வோமாக.
네. 그래서 성경에는 순종치 아니하는 자가 천국에 들어올 수 있다고 했습니까?
இதைப் பற்றி கீழ்ப்படியாதவர்களைக் குறித்து வேதாகமம் என்ன சொல்கிறது? அவர்களால் பரலோகம் பிரவேசிக்க முடியுமா?
없는데 어느 정도 없다고 했습니까?
கீழ்ப்படியாதவர்கள் பரலோகம் பிரவேசிக்கவே முடியாது என்று தேவன் உறுதிமொழி செய்தார்.
하나님께서 맹세까지 하면서 그런 사람 절대 못 들어온단 말이죠. 히브리서 3장의 말씀 함께 보겠습니다.
எபிரெயர் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தை பார்ப்போம்.
எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
히브리서 3장 14절의 말씀 보시면 우리가 시작할 때에 확실한 것을 끝까지 견고히 잡으면 그리스도와 함께 참여하는 자가 되리라.
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றிக் கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
하늘 영광에 참여하는 그러한 사람이 된다고 하셨죠.
பரலோக மகிமையில் நாம் பங்கு பெறுவோம் என்று தேவன் சொல்கிறார்.
그 다음 16절로 넘어가겠습니다.
16ஆம் வசனத்தை பார்ப்போம். கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்?
듣고 경노케 하는 자가 누구뇨? 모세를 쫓아 애굽에서 나온 모든 이가 또 하나님이 40년 동안에 누구에게 노하셨느냐?
மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்களல்லவா? மேலும் அவர் 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்?
범죄하여 그 시체가 광야에 엎드러진 자에게가 아니냐?
பாவஞ்செய்தவர்களையல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்றே.
또 하나님이 누구에게 맹세하사 그의 안식에 들어오지 못하리라 하셨느냐?
பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்?
곧 어떤 자라고요?
யார் அவர்கள்? கீழ்ப்படியாதவர்களைக் குறித்தல்லவா?
순종치 아니하던 자에게가 아니냐?
ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்கக் கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம்.
이로 보건대 저희가 믿지 아니함으로 능히 들어가지 못한 것이라 하였습니다. 모세 당시에는 가나안에 못 들어갔지만 마지막 이 예언은 천국에 들어가지 못한다는 예언으로서 우리에게 또 알려주신 장면 아니겠습니까?
மோசேயின் காலத்திலே அவர்களால் கானானில் பிரவேசிக்க முடியவில்லை. இது கீழ்ப்படியாதவர்கள் பரலோகத்திற்கு பிரவேசிக்க மாட்டார்கள் என்று காட்டும் தீர்க்க தரிசனம் அல்லவா? தொடர்ந்து 4ஆம் அதிகாரத்தை பார்ப்போம்.
4장으로 계속 이어보겠습니다. 그러므로 우리는 두려워할지니 그의 안식에 들어갈 약속이 남아있을지라도 너희 중에 혹 미치지 못한 자가 있을까 하며 저희와 같이 우리도 복음 전함을 받은 자이며 그러나 그 들은 바 말씀이 저희에게 유익되지 못한 것은 말씀을 100번 듣고 1000번 들어도 그것을 자기의 것으로 받아들이지 못하고 마음 가운데 깊이 새기지 못하는 이와 같은 사람들은 저희의 유익되지 못한 것은 듣는 자가 믿음을 허락지 아니한,
ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கேதுவான வாக்குத்தத்தம் நமக்குண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கிப் போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்கக் கடவோம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. அவர்கள் தேவனுடைய வார்த்தையை 1000 முறை கேட்டாலுமே அதை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது அதை தங்கள் இருதயங்களில் பதித்துக் கொள்ளவோ முடியாததற்கான காரணம் என்னவென்றால், கேட்டவர்கள் விசுவாசமில்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை.
믿음으로 받아들이지 아니한 이유 때문이라고 했습니다.
ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளவில்லை. அதன் விளைவாக அவர்கள் மீண்டும் மீண்டும் கீழ்ப்படியாமல் போனார்கள்.
이러니까 그들에게 불순종이라는 것이 자꾸 생겨나요. 말씀에 대한 어떤 중요성을 그냥 롯의 그 사위들처럼 농담처럼 생각하고, 농담이라고 하는 것은 쉽게 말하면 가볍게 여긴다는 것입니다.
லோத்தின் மருமகன்களைப் போலவே அவர்கள் அதை நகைச்சுவையாக கருதினர். சுருக்கமாக சொன்னால் அது பயனற்றது என்று அர்த்தமாகும். நாம் அதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை நாம் பயனற்றதாக கருதக்கூடாது.
아무렇지도 않은 어떤 하지 않아도 괜찮고 해도 괜찮고 이런 정도로 이제 여기는 하나님의 말씀이 되어서는 안 되겠습니다. 우리 하나님 말씀은 절대적이어야 됩니다.
தேவனுடைய வார்த்தைகள் முழுமையானவை.
그래서 우리 하나님 말씀은 이 세상의 것과 견줄 수가 없겠습니다만 굳이 비교하자면 어명이라고 말할 수가 있습니다.
அதனால்தான் தேவனுடைய வார்த்தையை இந்த பூமியில் எதனுடனும் ஒப்பிட முடியாது என்றாலும் அது ஒரு ராஜாவின் கட்டளையைப் போன்றது என்று சொல்லலாம். தேவன் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார் அல்லவா?
왜냐하면 하나님은 만왕의 왕 아니십니까?
எனவே இது ராஜாவின் கட்டளையாகும்.
왕의 말씀이니까 어명이죠. 그 어명을 거역하고 어명을 제대로 수행치 아니하면 그건 반역이라고 합니다.
ராஜாவின் கட்டளைகளை மீறுபவர்களின் செயலானது தேசத்துரோகம் எனப்படும்.
우리 계속해서 6절의 말씀 넘어가 보겠습니다.
6ஆம் வசனத்திற்கு செல்வோம். ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாயிருக்கிறபடியினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள்?
그러나 거기 들어갈 자들이 남아 있거니와 복음 전함을 먼저 받은 자들은 순종치 아니함을 인하여 어떻게 했다고요?
கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடியினாலும்.
들어가지 못하였다 했습니다. 하나님은 하늘 아버지시고 어디십니까?
தந்தையும் தாயும் நம்முடைய தேவனாக இருக்கிறார்கள்.
우리 하늘 부모님이십니다.
அவர்கள் நம்முடைய பரலோக பெற்றோர்கள்.
그 말씀에 순종치 아니하는 자는 결단코 천국에 들어갈 수 없다는 뜻이 되겠습니다.
அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதவர்களால் ஒருபோதும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. 11ஆம் வசனத்திற்கு செல்வோம்.
11절로 넘어가겠습니다.
11ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாயிருக்க கடவோம்.
11절의 말씀 보시면 그러므로 우리가 저 안식에 들어가기를 힘쓸지니 이는 누구든지 저 순종치 아니하는 본에 빠지지 않게 하려 함이라. 하나님의 말씀은 살아있고 운동력이 있어 좌우의 날선 어떤 검보다도 예리하며 혼과 영과 관절과 골수를 찔러 쪼개기까지 하며 또 마음의 생각과 뜻을 감찰하느니라.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
지은 것이 하나라도 그 앞에 나타나지 않음이 없고 오직 만물이 우리를 상관하는 자의 눈앞에 벌거벗은 것 같이 드러나느니라 했습니다.
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
그 순종치 아니하는 자의 본에 우리가 결단코 빠져서는 안 되겠죠.
கீழ்ப்படியாத அவர்களின் முன்மாதிரியை நாம் ஒருபோதும் பின்பற்றக்கூடாது.
그리고 하나님께서 순종치 아니하는 자는 맹세코 어떻게 했다고요?
மேலும் கீழ்ப்படியாதவர்களை குறித்து தேவன் என்ன வாக்களித்தார்? இவர்கள் தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்க மாட்டார்கள் என்று 3ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது அல்லவா?
하나님의 그 안식에 들어오지 못할 것이라고 3절에 그렇게 기록되어 있지 않습니까? 예. 남은 모든 시간을 베드로와 같이 말씀에 의지하여 준행하겠습니다 하는 이런 신앙은 가질지라도 롯의 그 두 사위와 같이 농담처럼 여겨버리고 결국은 멸망하는 그런 어리석음은 범치 않는 우리 모두가 되어야 되겠습니다.
மீதமுள்ள நாம் வாழ்வில் இது தேவனுடைய வார்த்தை என்பதால் நான் அதை செய்வேன் என்று சொன்ன பேதுருவைப் போன்ற விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும். அதே சமயத்தில் தேவனுடைய வார்த்தையை நகைச்சுவையாக கருதி அழைக்கப்பட்ட லோத்தின் மருமகன்கள் போல் முட்டாள்தனத்தை செய்யக்கூடாது.
아버지 어머니 주신 모든 말씀은 우리 자녀들의 구원을 위한 길이에요.
இந்த பரலோக பெற்றோர் தினத்தின் மூலம் தந்தை தாயின் வார்த்தைகளானது நம்மை ரட்சிப்புக்கு வழிநடத்தும் நித்திய ஜீவ வார்த்தைகள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
영생의 말씀이라는 것을 오늘 어버이날을 통해서 다시 한번 생각하면서 그동안 불순종하게 살아왔던 어떤 그런 일들이 있다.
நாம் கீழ்ப்படியாமல் ஏதேனும் இருந்தால் ஜெபத்தின் மூலமாக தந்தை தாயிடம் மன்றாடி பாவ மன்னிப்பை கேட்போமாக.
오늘 이 시간을 통해서 아버지 어머니께 기도로서 또 고백하고 또 그 모든 잘못을 용서를 또 받고 아버지 어머니 일러주신 그 삶을 천금보다도 더 중하게 여기면서 앞으로 살아가겠습니다 하는 이런 어떤 다짐과 결심을 오늘 어버이날을 통해서 다시 한번 되새겨 볼 수 있는 여러분들이 꼭 되시기를 부탁드리겠습니다.
இது முதல் தந்தையும் தாயும் கற்பித்த வாழ்க்கையை பசும்பொன்னை விட பொக்கிஷமானதாக கருதுவேன். பரலோக பெற்றோர் தினத்தின் வாயிலாக இந்த உறுதிமொழியை உங்களது இருதயத்தில் பதித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
오늘 이 말씀 연님길 바라면서 말씀 마치겠습니다.
மிக்க நன்றி.
감사합니다.